السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمد ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت، صدق الله العظيم. எல்லா புகழுக்கும் உரிய அல்லாஹை புகழ்ந்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, நம்மை சுற்றியுள்ளவர்கள் வஃபாத்தாகின்ற போது, மரணம் அடைகின்ற போது, அதிலும் தொடர்ச்சியாக வஃபாத்து செய்தி, அடுத்து ஜியாரத், அடுத்து வஃபாத்து செய்தி, அடுத்து ஜியாரத், இப்படியே தொடர்ச்சியாக ஏறத்தாழ இந்த ஒரு 10-15 நாட்களுடைய நிலை இப்படி தான் இருக்குது. அப்படிங்கும்போது எல்லாருக்கும் பீதி ஏற்படும், நாமளும் மனிதர்கள் தானே. அப்ப இந்த மாதிரி நிலைகள் அல்லாஹ் என்ன சொல்றான்? குல்லு நப்சின் தாயிக்கத்துல் மௌத், எல்லா ஆன்மாவும் உயிருடன் பிறந்த அத்தனையுமே மௌத்து சுவைத்தே ஆக வேண்டும்ங்கிறான் அல்லாஹ். அதுல மாற்றம் இல்லை. ஏன்னா நமக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள், அல்லாஹுடைய பெரிய நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட உலகத்துல உயர்ந்தவங்க யாருமே இல்லை. அந்த நபியே வஃபாத். அப்படிங்கும்போது அவங்களுக்கு பின்னால வந்திருக்கக்கூடிய நம்முடைய நிலையும் அதுதான். ஆக ஒவ்வொரு ஆன்மாவும் உயிருள்ள பிறந்து விட்ட அத்தனை நபர்களுக்கும் மரணம் என்பது விதிக்கப்பட்டிருக்குது, மௌத்து என்பது விதிக்கப்பட்டிருக்குது. அதுல மாற்றமே இல்லை. மௌத்துடைய லைன்ல நம்ம நிக்கிறோம். யாருக்கு நேரம் வருகிறதோ அவங்க வஃபாத் ஆகுறாங்க. இதுதான் நியதி. அல்லாஹ் எப்ப நம்மளை படைச்சு வெளியில கொண்டு வந்துட்டானோ நமக்கு மௌத்துங்கிறதையும் எழுதிட்டான். அது மட்டும் தெரியல நமக்கு, என்னைக்குங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் மரணம் என்பது, மௌத் என்பது எல்லாருக்கும் உண்டு. உயிருள்ள அனைத்தும் ஒரு நாள் இறந்தே ஆக வேண்டும். அதுல மாற்றம் இல்லை, எந்த கருத்தும் யாரும் சொல்லவே முடியாது. அது கண்டிப்பா ஆகும். ஏன்னா அல்லாஹ் திருமறையில சொல்கின்ற போது, வலன் யுஅக்கிரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா வல்லாஹு கபீரும் பிமா தஅமலூன்கிறான். உலகத்துல எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அதனுடைய தவணை வந்து விட்டால், அது அதுக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு நேரத்தை வச்சிருக்கிறான். உலகம் அழிவதற்கு ஒரு நாள் அல்லாஹ் குறிப்பிட்டு இருக்கிறான். அந்த நாள் வந்தா அந்த உலகம் அழிந்து போகும், அதுல மாற்றமே இல்லை. அதே போல ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு உயிரினத்துக்கும் அல்லாஹ் ஒரு நாளை நிர்ணயம் செய்திருக்கின்றான். மரணத்துடைய நாளை தேதியை அல்லாஹ் குறிச்சிருக்கிறான். வஃபாத்துடைய நாளை மௌத்துடைய நாளை அல்லாஹ் குறிச்சுதான் இந்த உலகத்துக்கு கொண்டு வந்திருக்கிறான். அப்ப அதான் அல்லாஹ் சொல்றான், வலன் யுஅக்கிரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. ஒரு மனிதனுடைய மௌத்துடைய நேரம், அவனுடைய அஜல் நெருங்கி விட்டால், அவனுடைய தவணை வந்து விட்டால், வலன் யுஅக்கிரல்லாஹு நஃப்ஸன், யாருக்கும் அவன் பிற்படுத்துவதே இல்லை, நபிமார்கள் உட்பட. அப்படின்னா நபிமார்கள் அல்லாஹ் வாழ செஞ்சிருக்கணும் இல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் எனக்கு இரண்டு விஷயங்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ள உரிமை கொடுத்தான். ஒன்று, உலகத்துல இன்னும் வாழலாம். இன்னொன்று, அல்லாஹ்வை சந்திப்பதற்கு மிக விரைவில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. ரெண்டு அல்லாஹ் கொடுத்தான். நான் அல்லாஹ்வை சந்திப்பதை தேர்ந்தெடுத்தேங்கிறாங்க. அப்ப நபிமார்கள் அவர்களை கேட்டு உயிர் எடுக்க முடியாது, ரூஹை எடுக்க முடியாது அல்லாஹ் நபி மலக்குகளை கட்டளையிட்டு இருக்கிறான். அப்ப மலக்குல் மௌத் வந்து கேட்பாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலே, உங்களுடைய அஜல் முடிய போகுது, நான் உங்க ரூஹை எடுக்க வந்திருக்கேன், எடுத்துக்கலாமா அப்படின்னு அனுமதி கேட்டு நபிமார்கள்ட்ட வாங்குவாங்க. நம்ம கிட்ட அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. நம்ம கிட்ட அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. வந்தாங்கன்னா அவங்க பணி என்னமோ அதை செஞ்சுட்டு போயிடுவாங்க. நாம தான் ஆஹா சின்ன சிறு குழந்தைகள் இருக்குதே, இன்னும் கல்யாணம் கட்டி கொடுக்க முடியாத பிள்ளைகள் இருக்கிறாங்களே, என்ன ஆகுறது, அவங்க நிலைமை எப்படி ஆகும், எப்படி போவோம் அப்படின்னு நாம தான் கவலைப்படுவோம். ஆனா அல்லாஹ் அது அதுக்கு உண்டான வழிமுறைகளை ஏற்படுத்தி இருக்கிறான். அது அதுக்கு ஒரு தவணையை வச்சிருக்கிறான். அந்த தவணை வந்து விட்டால் உலகத்துல படைக்கப்பட்ட அத்தனை உயிரினங்களும், அது மனிதனாக இருக்கட்டும், மனிதன் அல்லாத மற்ற உயிரினங்களாக இருக்கட்டும், எதுவானாலும் தவணை வந்து விட்டால், அஜல் முடிந்து விட்டால் அல்லாஹ் யாருக்கும் தவணை கொடுப்பதில்லை, நீடிப்பதில்லை, காலை நீடிப்பு என்பது இல்லை. அல்லாஹ் அந்த உயிரை வாங்கிடுவான் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் கபீர் பிமா தஅமலூன். நீங்க என்ன செய்து கொண்டு இருந்தீர்கள் உலகத்துல, உலகத்துல வாழக்கூடிய வாழ்க்கை அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமான வழிமுறைகள் இருந்துச்சா? உங்களுடைய பொருளாதாரங்கள், உங்களுடைய சம்பாத்தியங்கள் ஹலாலா நோக்கி இருந்துச்சா? அல்லாஹ் ரசூல் தடை செய்ததின்பால் இருந்துச்சா? எல்லாம் நம்ம இந்த துனியாவில என்ன செய்து கொண்டு இருக்கிறோம், செய்து கொண்டு இருந்தோம், எல்லாவற்றையும் அல்லாஹ் அறிந்தவன். அல்லாஹ் சொல்றான், நான் எல்லாத்தையும் அறிந்தவன் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்றான். அப்ப நாம தான் என்ன செய்யறோம், ஆஹா இவ்வளவு சின்ன சிறு வயசுல போயிட்டாங்களே அப்படின்னு கவலைப்படுறோம். ஆனா அல்லாஹ் அவங்களுக்கு அந்த தவணை தான் வச்சிருக்கிறான், அதை நமக்கு அறியறது இல்லை. அதே போல யாருக்கு எங்க ரூஹு வாங்கணுங்கிறதும் வச்சிருக்கிறான். சிலருக்கு வெளிநாடுகள்ல, வெளி மாநிலங்கள்ல, வெளி மாவட்டங்கள்ல, வெளியூர்களில், இப்படி சில நிகழ்வுகளை எல்லாம் வச்சிருக்கிறான். நம்ம நினைக்கிறோம் தாய் பிள்ளையோட ஊர்ல இருந்து மூத்தா இருந்தா நல்லா இருந்திருக்கும் நம்ம நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ் அப்படிதான் அவங்களுடைய கதிர்ல தகுதிர்ல அல்லாஹ் அப்படிதான் பதிவு செஞ்சிருக்கிறான்.
அது அப்படிதான் நடக்கும். நாம நினைக்கிறது போலயோ நாம விரும்புறது போலயோ நடக்குமானா இல்லை. இப்ப அல்லாஹ் ஒவ்வொன்றுக்கும் ஒரு கால தவணைய உலகத்துல ஏற்படுத்தி இருக்கிறான். அந்த தவணையை அல்லாஹ் தஆலா பிற்படுத்துறது இல்லை, முற்படுத்துறதும் இல்லை. ஒருத்தருக்கு 30 ஆண்டு 40 ஆண்டு என்பதாக அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான்னா அந்த 30 ஆண்டு காலம் சரியா கொடுப்பான். அவர் அந்த 30 ஆண்டு காலத்துல என்ன வாழ வேண்டும், என்ன சம்பாதிக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் அல்லாஹ் பதிவு செஞ்சுட்டான். அதெல்லாம் அவர் கரெக்டா முடிப்பார், அவருடைய அஜல் முடிஞ்சு போகும். இதுதான் உலகத்துல அல்லாஹ் ஒவ்வொரு மனித சமுதாயத்துக்கும் உணர்த்தி கொண்டு இருக்கிறான். இதுதான் குர்ஆன் நமக்கு தெளிவா சொல்லி கொண்டிருக்குது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள், நாம தான் விலகாம என்ன செய்யறோம், ரொம்ப புலம்பி தெரிஞ்சு கொண்டு இருக்கிறோம், அழுது புலம்புகின்றோம். இதனுடைய உண்மை தாத்பரியம் என்னன்னு புரியாம. அல்லாஹுடைய அந்த ஆற்றல், அல்லாஹுடைய அந்த கலா கதிர், அதை நாம புரியாத நிலையில வெம்பி வெதும்பி கொண்டு இருக்கிறோம். அதை பார்த்து நம்ம திடுக்குறோம். நல்லா தான் இருந்தாரு, இப்பதாங்க பார்த்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படின்னு பேசுகின்றோமே தவிர, அந்த தவணை அவருடைய அஜல் அவ்வளவுதான். அந்த டைம் வரைக்கும் எல்லாம் கொடுத்து வந்து இருக்கிறான், முடிஞ்சு போச்சு. இப்ப இதுல நம்ம துக்கப்படவோ கவலைப்படவோ எதுவுமே இல்லை. ஏன்னா நாளைக்கு நாமளும் அந்த நிலைதான். இன்னைக்கு அவருன்னா அடுத்து நாம தான். இந்த நிலையை நாம உணர்ந்துகிட்டோம்னா எந்த கவலையும் ஏற்படாது, எந்த துக்கமும் ஏற்படாது. இதை தான் ஒவ்வொரு மௌத்தும் நமக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நான் போயிட்டேன், நாளைக்கு நீங்க தான் அப்படின்னு நமக்கு அந்த செய்தி சொல்லப்படுது. ஆனா நாம விளங்குறோம், என்ன அதுக்குள்ளையா, அவ்வளவு சீக்கிரமாவா, இன்னும் நிறைய அவர்களுடைய பணிகள் இருக்குது அப்படின்னு நாம விளங்கிக்கிறோம், நாம பேசுறோம் சகோதரர்களே. ஆனா உண்மை அதுவல்ல. உலகத்துல நீண்ட ஆயுள கொடுக்கப்பட்டிருந்தவங்க நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட்டிருந்த நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட மலக்குகள் வந்து கேட்பாங்களாம், உலகத்தோட வாழ்க்கையை நீங்க எப்படி அனுபவிச்சீங்க, நீங்க எப்படி உணர்றீங்க அப்படின்ட்டு. இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், இரண்டு வாசல் உள்ள ஒரு வீட்டை போல, இரண்டு வாசல் உள்ள ஒரு வீட்டை போல, ஒரு வாசல்ல நுழைந்து மறுவாசல்ல வெளியே வந்தது போலன்னு சொன்னாங்களாம். எத்தனை ஆண்டுங்க? 950 ஆண்டு காலம் வாழ்ந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம். நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட்டவர்கள் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம். வரலாற்றுல 950 ஆண்டுகள் என்று அல்லாஹ் குர்ஆனிலேயே சொல்லி காட்டுகின்றான். அத்தனை பெரிய ஆயுள் காலம் கொடுக்கப்பட்ட நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, உலகத்துடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இரண்டு வாசல் உள்ள வீட்டை போல இருந்துச்சு, ஒரு வாசல் வழியா உள்ள நுழைந்து மறுவாசல் வழியா நான் வெளியில வந்தது போல இருக்குதுன்னாங்க. எத்தனை ஆண்டு காலம்? 950 ஆண்டு கால வாழ்க்கைய சொல்லும் போது வெறும் உங்க வீட்டுல நுழைஞ்சு வெளியில அடுத்த தெருவில் நான் வெளியில வந்தது போல இருக்குதுங்கிறாங்க. அப்படின்னா அப்ப நம்முடைய வாழ்க்கை காலம் எப்படி இருக்கும்? அப்ப நாம எப்படி வாழ்க்கையை உணரணும் சகோதரர்களை சிந்திச்சு பாருங்க.
அப்ப உலகத்துடைய வாழ்க்கை ஹயாத்து மௌத்து ரெண்டுமே அல்லாஹ் படைச்சிட்டான். இந்த துனியாவுல கொண்டு வரப்பட்ட எல்லா மனிதர்களுக்கும், இந்துவா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், காஃபிரா இருக்கட்டும், எந்த நிலையில இருக்கட்டும், எந்த மதத்தில இருக்கட்டும், எல்லாருக்கும் அல்லாஹ் தஆலா கதிர் ஒன்று வச்சிருக்கான், நிர்ணயம் ஒன்று வச்சிருக்கிறான். அந்த நேரம் வரும்போது அவங்களுடைய அஜல் தவணை நெருங்கி அடிச்சுன்னா அல்லாஹ் தஆலா மலக்குல் மௌத்தின் மூலமா அந்த ரூஹை கைப்பற்றிக்கிறான். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை, இதுதான் நிலை. ஆனா நாம வாழக்கூடிய அந்த சில காலங்கள்ல அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமான வாழ்க்கையை நம்ம வாழணும். அதுக்குதான் நபிமார்கள், அதுக்குதான் குர்ஆன், அதற்குதான் வழிகாட்டிகளாக நபிமார்கள் அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்துல கொடுத்துருக்கான். சகோதரர்களே, தாய்மார்கள், கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப அதை நாம புரியணும். அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தரக்து ஃபீக்கும் வாஇலை, உங்களுக்கு மத்தியிலே இரண்டு உபதேசிகளை நான் விட்டு செல்கிறேன். நாங்க உங்களுக்கு மத்தியில இரண்டு உபதேசிகளை நான் விட்டு செல்கின்றேன். ஒரு உபதேசி நாத்திகன், பேசக்கூடியவர். இன்னொரு உபதேசி சாமித்தன், மௌனமா இருக்கக்கூடியவர். இப்படி இரண்டு உபதேசிகளை நான் உங்களுக்கு விட்டு செல்றேன் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது என்ன? அந்நாத்துக்கு அல் குர்ஆன், வசாமித்து அல் மௌத். பேசக்கூடியது குர்ஆன், நமக்கு இறை சட்டங்களை, மார்க்க கட்டளைகளை நமக்கு எடுத்து சொல்லக்கூடியது குர்ஆன். குர்ஆன் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் அதோட இறை தொடர்பில் இருக்கின்ற போது நாம பேசிக் கொண்டு இருக்கிறோம். அல்லாஹ்வோட அந்த வசனங்களை ஓதுகின்ற போது, படிக்கின்ற போது நாம் இறைவனோடு சம்பாஷணை செய்யலாம். அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு அப்து, ஒரு அடியான் தொழுகையில அல்லாஹுவோடு பேசிக் கொண்டே இருக்கின்றான், அல்லாஹோடு உரையாடுகிறான் என்பதாக அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப நம்ம என்ன செய்யறோம்? தக்பீர் கட்டி ஸலா ஓதி, அவுது பிஸ்மி ஓதி, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் அல்லாஹுக்கே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் புகழ்றோம். அர் ரஹ்மானிர் ரஹீம், கிருபையாளன் கருணையாளன் என்பதாக அல்லாஹ்வை புகழ்றோம். இப்படி ஒவ்வொரு வார்த்தையும் நாம் சொல்லுகின்ற போது அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹ்வோடு நாம சம்பாஷணை செய்கிற மாதிரி அல்லாஹ்வோடு பேசுகின்ற நிலை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுகையுடைய நிலையை ஒரு முஃமின் தொழுகின்ற போது, திருமறையை ஓதுகின்ற போது அவன் அல்லாஹ்வோடு பேசிக் கொண்டிருக்கிறான் என்பதாக அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப அல்லாஹ்வோடு நாம் ஒவ்வொரு நாளும் பேசுகிறோம் திருமறையை ஓதுகின்ற போதெல்லாம். அப்ப பேசக்கூடிய உபதேசியாக இருக்கக்கூடிய குர்ஆனை உங்களுக்கு மத்தியிலே நான் விட்டு இருக்கின்றேன். அடுத்து சொன்னாங்க, மௌனமாக இருக்கக்கூடிய மௌத் என்ற உபதேசியும் உங்களுக்கு மத்தியிலே விட்டு இருக்கிறேன். நாங்க மௌத் ஏதாச்சும் தகவல் சொல்லுதுங்களா, ஏதாவது பேசுதுங்களா? குர்ஆன் நமக்கு அருள்மறை, அல்லாஹ்ட்ட இருந்து வந்தது. அது நமக்கு சட்டங்களை சொல்லுது, மார்க்கங்களை சொல்லுது, நம்முடைய வாழ்க்கை நெறிமுறைகளை, வழிமுறைகளை எப்படி வாழணும் என்ற நெறிமுறைகளை நமக்கு எடுத்து சொல்லுது. ஆனா மௌத்து ஆனா அமைதியா இருக்கும்.
ஆர்ப்பாட்டம் இல்லை, அமைதியா இருக்கும். திடீர்னு நல்லா இருந்தாங்க மௌத்தா போயிட்டாங்க, அதான் மௌத்து, அதான் அமைதியா உள்ளது. பேசாது மௌத்து, பேசாது. ஆனால் குர்ஆன் என்பது நமக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போல இரண்டு விஷயங்கள் விட்டுட்டு போறேன். ஒன்று பேசக்கூடியது, ஒன்று அமைதியா இருக்கக்கூடியது. அமைதியா இருப்பது மௌத்து, பேசக்கூடியது குர்ஆன். இந்த ரெண்டையும் நீங்க பின்பற்றுங்க நாங்க அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமக்கு இப்போ உலகத்துல நம்ம பார்க்கணும் இந்த ரெண்டு காரியங்கள். இன்னைக்கு குர்ஆனுடைய தொடர்பே இல்லாத நிலையில் நம்முடைய வாழ்க்கை போகுது. நமக்கு அருள்முறையாக, நமக்கு வழிகாட்டியாக அருளப்பட்ட குர்ஆன் இன்னைக்கு அதனுடைய செயல்பாடுகள், அதனுடைய நெறிமுறைகள் நம்முடைய வாழ்க்கையில எத்தனை பேர்கிட்ட இருக்குங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். நமக்கு அருளப்பட்டது, அதை ஓத தெரியாத நிலையில் நாம எத்தனை பேர் இருக்கிறோம். நம்ம குழந்தைகளுக்கு அதனுடைய முக்கியத்துவம் புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையை இன்னைக்கு நம்ம உருவாக்கல. உலகத்துடைய மோகம், உலகத்தினுடைய கல்வி தாக்கம், பொருளாதாரம் ஈட்ட வேண்டும் என்ற வெறித்தனம் இன்னைக்கு மார்க்கத்தை விட்டே குழந்தைகள் அப்பாற்படுத்தப்பட்டு இருக்கிறாங்க. எத்தனை குழந்தைகள் தொழுகையுடைய வயது வந்து வாரத்துல ஜும்மா கூட இல்லாத நிலையில இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு சில குழந்தைகள் அந்த வாய்ப்பு கிடைக்குது. ஆனா அதிகமான குழந்தைகள் மாற்றாருடைய கல்வித்தாளர்கள் எல்லாமே தெரியும். நம்ம பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு சேர்க்கிறோம், அவன் இஸ்லாத்துக்கு எதிரியான நபர்கள் தான் அப்படின்னு நல்லாவே தெரியும். ஆனா அங்கதான் எங்களுக்கு டீச்சிங் நல்லா இருக்கு, கோச்சிங் நல்லா இருக்குன்னு பேசுறோம். அவனுக்கு என்ன அங்க என்ன மார்க்கத்தை பத்தி கை கழுவணும், உணவு உண்ணும்போது பிஸ்மில்லா சொல்லணும், கீழே சுகரா விரிக்கணும், கீழே உணவு விழுவாம சாப்பிடணும், சுன்னத்தான முறையில சாப்பிடணும், சாப்பிட்டு முடிச்ச பிறகு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும், வலது கையால தண்ணி குடிக்கணும், சுன்னத்து அப்படின்னு யார் சொல்லி தரா? எந்த ஸ்கூல்ல நடத்தப்படுது? எங்க நம்முடைய குழந்தைகள் கத்துக்குவாங்க? அப்ப அங்க எந்த கோச்சிங் இருக்கு, எந்த டீச்சிங் இருக்குது? இப்ப அந்த சூழ்நிலையில வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகளுடைய நிலை என்னவா இருக்கும்? அப்ப அவர்கள் முரண்பாடு உடையவர்களா இருப்பாங்க. அந்த குழந்தை எப்படி நம்முடைய பேச்சை கேட்கும்? ஏன் நாம அல்லாஹ் ரசூலுடைய பேச்சை கத்துக் கொடுக்கல அவங்களுக்கு, அல்லாஹ் ரசூலுடைய வழிமுறைகளை நாம காண்பித்து கொடுக்கல. அப்ப நம்ம பேச்சு எப்ப எடுப்போம் அந்த பிள்ளைகள்கிட்ட? எப்படி நம்முடைய பேச்சை அவர்கள் கேட்பார்கள்? தட்டிட்டு தான் போவாங்க. பைக்கில் வேகமா போகாதுரா தெருவில், யார் வழியை விட்டு விழுந்துரு கேட்க மாட்டான், முறுக்கிடுவோம். அப்புறம் 108 தான் போவோம். எல்லாம் பாதுகாக்கணும். புரிகிறதே இல்லை சகோதரர்களே. ஏன்னா அது அப்படி பருவம். அப்ப அதை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. நம்முடைய கண்ட்ரோல் அந்த குழந்தைகளை வைக்கணும். ஏன்னா இன்னைக்கு மாற்று மத கலாச்சாரத்தில மூழ்கி திளைத்து போயிட்டு இன்னைக்கு எல்லாம் எது பார்த்தாலும் இன்னைக்கு எல்லாமே கையில உலகம் வந்துருச்சு, உள்ளங்கையில உலகம் வந்துருச்சு. இப்ப அந்த இடத்துல எல்லாமே தெரியுது.
எங்க பார்த்தாலும் தெருவுக்கு தெரு இளைஞர்கள். ஒரு விடுமுறை காலங்கள் கூட பள்ளியினுடைய தொடர்பு இல்லை, பெற்றோர்கள் கண்டுக்கிறதே இல்லை. ஏன்பா நானே வந்து ஒரு மாசம் 2 மாசம் வெக்கேஷன்ல வந்திருக்கேன், ஏன் அவனை பகைச்சிட்டு போகணும், ஏன் அவன்கிட்ட கெட்ட பேர் வாங்கிட்டு போகணும், நல்ல பிள்ளையா இருந்துக்குவோம் அப்படின்னு எல்லா பெற்றோரும் அப்படிதான் நினைக்கிறோம். இல்ல என் புள்ள நல்ல பிள்ளையா இருக்கணும், நாளைக்கு நான் மௌத்தானா எனக்கு துவா செய்யக்கூடிய குழந்தையா இருக்கணும், எனக்கு ஒரு யாசின் ஓதணும், எனக்கு ஒரு தபாருக்கு ஓதணும். ஏன்னா அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 30 ஆயத்துகள் கொண்ட ஒரு சூரா இருக்குது, அது அல்லாஹ்ட்ட கபருடைய வேதனை நீக்க சொல்லி பரிந்துரை செய்யும் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை என் பிள்ளைங்க நான் கற்றுக் கொடுத்துருக்கலாம். சிந்திச்சு பார்க்கணும் சகோதரர்களே. பொருளாதாரத்தை தேடுவதற்கு, கடல் கடந்த நாடுகளிலே வணிகங்கள் புரிவதற்கு, பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு எல்லாம் கற்றுக் கொடுத்துட்டோம். நாளைக்கு நான் நிம்மதியா போய் கபர்ல படுக்க முடியுமா? நாளைக்கு என்னுடைய கபருக்கு துவா வருமா? நாளை என்னுடைய குழந்தை எனக்காக வேண்டி தபாருக்கு ஓதி, யாசின் ஓதி, யாரெல்லாம் என்னுடைய பெற்றோர்களை நீ மன்னித்து விடு, அவர்களுடைய கபருடைய வேதனையை நீக்கி வை. உள்ள போய் எத்தனை பேர் நம்ம துவா செய்யறோம்? மண்ணை தள்ளி மூடிட்டு வந்ததோடு சரி. எப்போதாச்சும் 6 மாசத்துக்கு ஒன்று சமயத்துல வருஷத்துல வருஷம் பாத்தியா நினைவு வந்தா எப்போதாச்சும் ஒரு யாசின் ஓதி ஏதாவது துவா செய்யக்கூடிய சிலர் இருக்கிறாங்க. ஆனா அதிகமானவே மறந்துடுறோம் சகோதரர்களே. அங்க போனாதான் அது என்னங்கிறது தெரியும், அது எப்படிப்பட்ட இடம் என்பது அங்க போனாதான் விளங்கும். ஆனா அதை பத்தி இங்க என்னதான் நம்ம பாடம் எடுத்தாலும், என்னதான் நீங்க பயான்ல வாய்க்கிலேயே பேசினாலும் காதுகிலேயே கேட்டாலும் செயல்பாட்டுல வரவே வராது. எல்லாம் பாதுகாப்பு கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே. அப்ப அல்லாஹும் ரசூலும் நமக்கு சிறந்த வாழ்க்கையை இந்த உலகத்துல கற்றுக் கொடுக்கிறாங்க. குர்ஆன் நமக்கு கற்றுக் கொடுக்குது, மவுத்து நமக்கு அறிவிப்பு செய்து கொண்டிருக்குது. மனிதா, நாளைக்கு நீ சீனியர்ல நின்றுகிட்டு இருக்கிற, நாளைக்கு நீ, அடுத்த நாள் அவர், அடுத்த நாள் அவர் அப்படின்னு அந்த செய்தி நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்குது. அதுக்காக நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க, என்ன தேடி இருக்க? ஒவ்வொரு அம்சம் நாளைக்காக வேண்டி நீ என்ன தேடி வச்சிருக்க சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் நாளை மௌத்துக்காக வேண்டி, நாளை நாம் வஃபாத் ஆகிவிட்டா கபூர்ல போய் நிம்மதியா நம்ம படுக்க முடியுமா? நம்முடைய அமல் நம்மளை பாதுகாக்கும். என்கிட்ட நிறைய சதக்கா இருக்கு, என்கிட்ட நிறைய தானம் தர்மம் இருக்குது, என்கிட்ட நிறைய இபாதத்துகள் இருக்குது, இருக்குதா சொல்ல முடியுங்களா? பரல தொழுகை முடிஞ்சு ஜும்மாவுல துவா ஓதிட்டா பாதி பேர் ஓடி போயிடுறோம். ஒரு சுன்னத்து நஃபில் வாரத்துல ஒரு நாளாவது அந்த சுன்னத்து நஃபில் கூட நமக்கு இடம் இல்லை சகோதரர், மனம் இல்லை. அவ்வளவு தீவிரமான வேலை என்ன இருக்குது? அவ்வளவு அர்ஜென்டான அவசர வேலை எதுவுமே இல்லை, சும்மா தான் உட்கார்ந்துருக்கோம். ஏன் ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் இறை இல்ல, மலக்குகள் நமக்கு துவா செய்யறாங்க. குற்றமே புரியாத ஒளியால் படைக்கப்பட்ட மலக்குகள் நமக்கு துவா செய்யறாங்க. அல்லாஹ் வர்ஹம்ஹு, யா அல்லாஹ் இவரை மன்னித்துடு, இவர் மீது இரக்கம் காட்டுன்ட்டு மலக்குகள் செய்யற துவா, அதுக்கு கூட தகுதி உள்ளதா நான் என்ன ஆக்கிக்கலன்னா நான் என்னங்க மனுஷன், நான் பிறந்து வாழ்ந்ததுல என்னங்க அர்த்தம் இருக்கு? சகோதரர்களை சிந்திச்சு பாருங்க. நம்ம மீது நாம தான் கவலைப்படுவோம். ஒவ்வொரு வாரத்திலையும் சொல்லப்படுது. ஜும்மா பள்ளி அசர்ல பார்த்தா 4 பேர் இருக்காங்க, 3 பேர் இருக்காங்க, ஒவ்வொரு வாரத்திலும் சொல்லதான் படுது. இத்தனை பெரிய மஸ்ஜிதை உருவாக்கிட்டோம், ஆனா அதுல இபாதத்து நடக்குதா? அது எந்த நோக்கத்துக்காக கட்டப்பட்டுச்சு? பிரம்மாண்டமான பள்ளின்னு சொல்லிக்கிறதுக்கா? இல்ல சகோதரர்களே, அது இறை இல்லங்கள் உங்களுடைய அமல்களை கொண்டு அலங்கரிக்கணுங்கிறாங்க அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்காக உருவாக்கப்பட்ட இடம் மஸ்ஜித். ஆனா இன்னைக்கு அது என்ன தேவைக்காக பயன்படுத்தப்படுகிறது? இன்னைக்கு என்ன தேவைக்காக பயன்படுத்தப்படுகிறது? இபாதத் அல்லாத மற்ற எல்லா தேவையும் இருக்குது, ஆனா இபாதத்து மட்டும்தான் இல்லை பள்ளிகள்ல. விடுமுறை காலங்கள், கல்லூரிகள், பள்ளிக்கூடம் எல்லாம் லீவா இருக்குது. வீட்டுல பிள்ளைங்க சும்மா தான் தெருவில் உட்காந்து 10 பேர் 5 பேர் சும்மா ஷாட்டிங் பண்ணு, ஷேரிங் பண்ணு, என் மாப்பிள்ளை இதை பார், மச்சான் இதை பார் அப்படின்னு போட்டு உட்காந்து சும்மா உட்காந்து பேசிட்டு இருக்க பிள்ளைகள் தான். ஏன் அவங்களை தூண்டி இப்பா கொஞ்சம் வா போயிட்டு வருவோம், பள்ளிக்கு போலாம் வா வாங்க சொல்லியாச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய உள்ளம் நமக்கு வரல. நல்லா பாதுகாக்கணும் சகோதரர்கள், கண்ணியத்துக்குரியவர்களே. பெரிய வேதனை. இப்ப நம்ம நிலையை இதுன்னா அருகில் இருக்கக்கூடிய கிராமத்துடைய நிலை என்னவா இருக்கும்? இங்க இருக்க எல்லாம் நம்ம முஸ்லிம்கள், 99% முஸ்லிம் இஸ்லாமியர்கள், உள் நிறைந்த ஊர்கள், யாரும் ஓத தெரியாதவங்க இல்லை, எல்லாம் பள்ளியினுடைய தொடர்புல இருந்தவங்க தான், எல்லாம் மக்கள் வந்தவங்க தான், ஓதுனவங்க தான். இங்க ஓத தெரியலனாலும் வெளிநாடுகள்ல போய் ஓத கத்துக்கிட்டவங்க தான். அங்கே நேரம் கிடைக்கும் போது அங்கே இமாம்களை பயன்படுத்தி ஓத கத்துக்கிட்டவங்க தான். ஆனா இன்னைக்கு குர்ஆனை கையில எடுக்க நமக்கு நீ பள்ளியில வந்தா தான் குர்ஆன் எடுக்க போறோம். கண்ணியத்துக்குரிய சோழர்களே, அப்ப மவுத் என்பது, மரணம் என்பது, அதற்கு நாம் நம்மளை தயார்படுத்திக் கொள்ளணும். நான் அல்லாஹ்வுடைய கிருபையில் நான் இந்த உலகத்துல வந்ததனுடைய நோக்கத்தை நான் நிறைவேற்றிக்கிட்டேன், அல்லாஹ் எனக்கு நல்ல வாய்ப்பை கொடுத்தான், நான் பயன்படுத்தி இருக்கிறேன் அப்படிங்கிற நிலையை நம்ம உருவாக்கிக்கணும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூ ஹுரைரா சொல்றாங்க, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் 5ன்னாங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் 5. என்ன? அவர் சலாம் சொன்னா பதில் சொல்லணும், சலாம் சொன்னா பதில் சொல்லணும். இது ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் செய்ய வேண்டிய கடமை. அதே நேரத்தில் ஒரு தொழுதுகிட்டு இருக்கிறார் அல்லது ஒரு டாய்லெட் இருக்கிறார், இப்ப இவருக்கு சலாம் சொன்னா கேட்டா பதில் சொல்லணுமா? இல்லை. அப்ப யார் அமைதியான முறையில் இருக்கிறாங்களோ, எதுவுமே சும்மா உட்கார்ந்துருக்காங்க அல்லது தஸ்பீ ஓதிட்டு இருக்காங்க, ஏதாவது திக்கர்ல இருக்கிறாங்க அப்படின்னா பதில் சொல்ல வேண்டியது. அதே போல அவர் ஒருத்தர் உடல் நலம் இல்லை, ஒரு சகோதரனுக்கு, ஒரு இஸ்லாமிய சகோதரனுக்கு உடல் நலம் இல்லைன்னு கேள்விப்பட்டோம். போய் நலன் விசாரிக்கிறது. எப்படிங்க இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, ராகத்தா இருக்கா, ஹாஸ்பிட்டல் போனீங்களா, மருத்துவரை பார்த்தீங்களா, இந்த மருந்து மாத்திரை கொஞ்சம் சாப்பிடுங்க அப்படின்னு. ஆஹா, உங்களுக்கு இந்த நோயா, போன வாரம் அப்படிதாங்க என் மச்சான் ஒருத்தர், என் அண்ணன் ஒருத்தர் அப்படின்னு போய் இருக்கிற நோயை கூட ஆக்கிடக்கூடாது. ஆறுதல் சொல்ல போற நாம அவரை மீண்டும் நோயில கொண்டு மௌத்தாக்கிட்டு வந்துடுறது. சிலர், வரக்கூடாத நோய்ங்க உங்களுக்கு வந்துருச்சா, போன வாரம் அப்படிதாங்க அவர் மௌத்தா போயிட்டாருங்க அப்படின்னு என்ன செய்யறது, இருக்கிற பீதி அதிகமாக்கிட்டு வர்றது. சல்லா சொன்னாங்க, லா பஅஸ தஹூரு இன்ஷா அல்லாஹ். நோயாளிகள் சந்திச்சீங்க அப்படின்னா பயப்படாதீங்க, அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்குவான், ஷிஃபா வாக்கிடுவான், உங்களுக்கு பூரண நலத்தை கொடுப்பான் அப்படின்னு துவா செய்யுங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா நாம என்ன செய்வோம், அவர் வெறுத்து போற அளவுல போய் நலன் விசாரிப்போம். ஆனா அந்த டாக்டர் வாங்க, போன வாரம் அந்த டாக்டர் போனா அவர் தான் மூத்தா போயிட்டாருங்க அப்படின்னு பயத்தை உண்டாக்கிட்டு வந்துருவோம். இதுவல்ல. அப்ப நோய் விசாரிக்கிறது. சில சொன்னாங்க, உங்களுடைய சகோதரர்கள் யாராவது நோய் வாய்ப்பட்டா அவங்களுக்கு போய் நோய் நல்லா விசாரிங்க. வஃபாத் ஆகிட்டாங்க, அவங்களுடைய இறுதி சடங்கு வரைக்கும், அடக்கம் செய்யப்படுற வரைக்கும் தொழுகையிலையும் கலந்துங்க, அங்க அடக்கம் செய்யும் போது அதுலயும் அடக்கத்தில் கலந்துங்க. ஏன்னா ரெண்டு கீராத்து நன்மை நாங்க சல்லா சொல்லம். ஒரு கீராத்துங்கிறது உஹது மலை அளவுன்னு சொன்னாங்க சல்லா சொல்லம். உஹது மலை அளவு நன்மைன்னாங்க. அப்ப ரெண்டு கீராத்து நன்மை கிடைக்குது. அதனால அந்த மையத்தை அடக்கம் பண்ற வரைக்கும் இருக்கணும். நம்ம நிறைய என்ன செய்யறோம், தொழுது முடிச்சா வெளியில போயிடுறோம். நாளைக்கு அவங்களும் அதே மாதிரி போனாங்கன்னா நம்ம நிலை என்னவாகும்? நாளைக்கு நாம மையத்துங்க, நம்ம உறவுகள் வந்தாங்க தொழுதாங்க, யாரோ நாலு பேர் அடக்கம் பண்ணிட்டும் போயிட்டாங்க. அது அல்ல, இறுதி வரைக்கும் இருந்து துவா செய்து விட்டு வர்றது அவங்களுக்கு. யா அல்லாஹ் அவங்களுடைய குற்றங்களை மன்னிச்சது, அவங்களுடைய கபரை சுவர்க்கத்தின் பூஞ்சோலையாக ஆக்கு, அவங்களுடைய கபரை விசாலமாக்கு, அவர்கள் நிம்மதியா அந்த கபர்ல இருக்கும்படியா செய் அப்படின்னு அவங்களுக்காக வேண்டி துவா செஞ்சுட்டு வர்றது. அதே போல ஒரு முஸ்லீம் தும்மிட்டாரு, அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் யர்ஹமுக்குல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்யட்டும், அல்லாஹ் உங்க மீது இரக்கம் காட்டட்டும் அப்படின்னு நீங்க அவருக்காக துவா செய்யுங்க அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே போல ஒருத்தர் விருந்துக்கு அழைச்சாரு, கொஞ்சம் மிடுக்கான ஆளா இருந்தா கலந்துக்கிறது, கொஞ்சம் ஏழை பாழையா இருந்தா ஆமா இவர் சொல்லி நம்ம போகணுமாங்க, நம்ம என்ன சோறா இல்ல இவர் உள்ள போய் சாப்பிடணுமாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு முஸ்லீம் தாவத்து கொடுத்தால், அழைப்பு கொடுத்தால் பதில் சொல்லுங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சஹாபி வஃபாத் ஆயிட்டாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே இறங்கி நின்று அந்த சஹாபியை அடக்கம் செய்யறாங்க. அந்த சஹாபிக்காக வேண்டி துவா செய்யறாங்க. அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபி சொல்றாங்க, அந்த மையத்தாக நான் இருந்திருக்க கூடாதா அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி துவா செஞ்சாங்க, எல்லாம் இவருடைய குற்றத்தை மன்னிச்சது.
எப்படி வெண்மை நிறத்தை வெள்ளை ஆடைய அழுக்கிலிருந்து தூய்மைப்படுத்தப்படுமோ அது போல இவரை நீ தூய்மைப்படுத்து, அவருடைய குற்றங்களில் இருந்து இவருடைய கபரை விசாலமாக்கு, இவருடைய குற்றங்கள் எல்லாம் மன்னித்து விடு, உயர்ந்த சொர்க்கத்தை கொடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்யறாங்க. நபி அவர்கள் நின்று துவா செய்யறாங்க அந்த சஹாபிக்கு. அப்ப அந்த சஹாபி சொல்றாங்க, அந்த மையத்தாக நான் இருந்திருக்க கூடாதுன்னு ஆசைப்பட்டேன் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு சஹாபாக்களுடைய நிலை, நபிமாருடைய நிலை இருந்திருக்கு கண்ணியத்துக்குரியவர்களே. ஆக வஃபாத்தாக கூடிய நம்முடைய சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கு நாம் இறுதி வரைக்கும் இருந்து துவா செஞ்சுட்டு போறது தான் நமக்கு முறை. நாளைக்கு என்ன அந்த நம்ம என்ன முற்பகல் செய்யும் பிற்பகல், நான் செஞ்சாதான் அது எனக்கு கிடைக்கும், நான் முற்படுத்தி வச்சாதான் அது எனக்கு கிடைக்கும். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆக இந்த மரணங்கள் எல்லாம், இந்த மௌத்து செய்திகள் எல்லாம் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னா, நாளைக்கு நீ உன்னுடைய நிலையை நீ பார்த்துக்க, பாதுகாத்துக்கொள் அப்படின்னு நமக்கு சொல்லிட்டு போகுது. எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்கள் சகோதரர்களே, அல்லாஹ் இந்த உலகத்துல வாழக்கூடிய காலமெல்லாம் நமக்கு மருத்துவமனை சிரமங்கள், அதனுடைய கஷ்டங்கள் எதுவும் இல்லாமல் நோய் நொடியிலிருந்து முழுமையான விடுதலை கொடுத்து அல்லாஹ் பரிபூர்ண ஷிஃபாய் கொடுத்து உடல் நலத்தையும் ஆஃபியத்தையும் வழங்கி இருக்கக்கூடிய காலங்கள் அல்லாஹுடைய இபாதத்துல திளைக்கக்கூடிய, அடுத்து ரமலானுடைய காலங்கள் முழுமையா இபாதத்துல உடனே ஈடுபடுவோம். ரமலான் முடிஞ்சுன்னா வெளியில போயிடுவோம், அடுத்த ரமலான் தான் மீண்டு வருவோம். அதுவல்ல நம்மளுடைய தொழுகை, சீசன் தொழுகை அல்ல, காலமெல்லாம் கடைபிடிக்க வேண்டிய தொழுகை. அதை முறைப்படி கடைபிடித்து அல்லாஹ் ரசூல் விரும்பக்கூடிய வாழ்க்கையை இந்த உலகத்துல வாழ்ந்து அல்லாஹுக்கு பொருத்தமான முறையில மரணிக்கக்கூடிய வஃபாத்தாகக்கூடிய நிகழ்வை அல்லாஹ் அனைவர்களுக்கும் கொடுத்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.